ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்கேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக செய்யலான்னு. இதில் ஒரு cup ரவை, நீங்கள் டம்ளரோ எதுனாலும் ஒவ்வொரு கிண்ணம் உங்களுக்கு எது விருப்பமோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து கல் உப்பு, அதே கப்புக்கு அரை cup தயிர், புளிச்ச தயிர், முந்தின நாள் தயிர் இருக்குல்ல அந்த தயிர் ஊற்றணும். சோடா உப்பு சிறிதளவு, சின்ன ஸ்பூனுக்கு இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன். ஒரு அரை cup தண்ணி. இதை நல்லா கலந்துக்கிடும். நல்லா ரிஸ்க் வச்சு நல்லா கலந்துடணும். அரை cup தயிர், அரை cup தண்ணி. கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அது உறிஞ்சி எடுத்துரும், ஃபுல்லாகவே கெ கட்டி ஆயிரும். சிம்பிளாக உள்ள பொருளை வச்சு நல்லா செய்யலாம் நம்ம. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷம் வச்சாலே போதும். அரை மணி நேரம் போதும், நல்லா கட்டி ஆயிரும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பத்து நிமிஷம் ஆனதும் அதே கப்புக்கு அரை cup அவல் அவல் போட்டு அதையும் கிளறி விட்டுறணும். பாதி கட்டியாகிட்டு வந்திருக்கும் போதே இதை போட்டு நம்ம கிளறி விட்டுறணும். தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம், தேவைப்படாது, கரெக்டாக தான் வரும். நல்லா இதை க ரஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ பொடி பண்ணி போடுறதுனாலும் போடலாம் அவலை, நம்ம அப்படியே போடுறதுனாலும் போடலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அவல் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அப்படியே இருக்கட்டும். எவ்வளோ கட்டி ஆகிட்டு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை, இஞ்சி, ஒரு மிளகாய், இது எல்லாத்தையும் கலந்துக்கணும். இதுக்காக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட போட்டு இப்போ நம்ம கையினால் தான் பிசையணுமோ, கரண்டிட்டு வரக்கூடாது. உப்பு வந்து நம்ம மாவுக்கு தக்கன தான் போட்டோம். காணுமான்னு பார்த்துக்கணும். காணலைன்னா கொஞ்சம் சிறிதளவு போட்டுக்கலாம். நான் இது வந்து கூட தான் போட்டிருக்கேன். ஏன்னா கரண்டிட்டு கலந்தால் ஒன்று போல் வராது, அதனால் கையிட்டு கலந்துக்கிடுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி உருட்டி உருட்டி போட்டுறணும். ஸ்நாக்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது இது கூட வந்து கறி மசாலா எல்லாம் வறுத்து திரிச்சது. என் பிள்ளைகள்லாம் அதை கொஞ்சம் போட சொல்லுது. கலருக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள், சிறிதளவு சீரகம். நீங்கள் பெருஞ்சீரகம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த வாசனை எனக்கு பிடிக்காததுனால போடுறதில்ல. இப்போ அதையும் கலந்து நல்லா விரைக்கிடுதேன். வித்தியாசமாக நம்ம எது எது போட்டு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும்.
இருக்கட்டும். எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடு வந்து நிதானமான சூடாக வச்சுக்கிடணும். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறுசாக உருட்டி அதில் போட்டுக்கலாம். உருட்டணும்ல இல்லை, சும்மா அப்படியே எடுத்து எடுத்து போடுங்க. வடை மாதிரிலாம் ஒன்றும் தட்ட வேண்டாம். ஈவினிங் ஸ்நாக்ஸை ஒரு செகண்டில் இப்படி செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. மொறு மொறு ஸ்நாக்ஸ். ஊற வைக்கிற டைம் தான் பத்து நிமிஷம், மற்றபடி டைம்லாம் ரொம்ப கிடையாது. சும்மா வேறு வேறு வேலை மட்டும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சுக்கலாம். அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றுமே நம்ம வாங்க வேண்டாம். நேரம் மாறின பிறகு பிரட்டினா போதும். இதில் கேரட் போட்டிருக்கிறதுனால நம்ம குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடும். அது நம்ம எதுன்னே தெரியாத நம்ம கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடும் பாருங்கள். நேரம் மாறட்டும். உடனே நம்ம கரண்டியை போட்டால் உலஞ்சிடக்கூடாதுல்ல, கொஞ்சம் நேரம் மாறும், டக்குன்னு போட்டுக்கலாம். போட்டிருக்கேன். அவல் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கூட வெறும் ரவையிலே செஞ்சுக்கலாம். நான் அவல் இருக்கிறதுனால கூட போட்டேன்னா முதல்ல போட்டது கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் மாறட்டும். வந்துட்டு பாருங்கள். இது வந்து எண்ணெயே குடிக்காது. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முதல்ல போட்டது நல்லா மொறு மொறுன்னு வந்துட்டு அடுத்தடுத்து போட்டது கொஞ்சம் நேரம் மாறி வந்துக்கிட்டு இருக்குது. முதல்ல போட்டது இந்த எடுத்துருக்கேன் பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இப்போ குழந்தைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். சிம்பிளாக உள்ளதான் உங்களுக்கெல்லாம் வந்து இது சொல்லி கொடுக்குறதெல்லாம். இதெல்லாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பாருங்கள்.